Wisdom Kitchen சார்பாக எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஃபுட் டிப்ஸ் வந்து நிறைய பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு அந்த வகையில் பார்த்தீங்கன்னா உடம்புல வந்து ரத்தம் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா ரத்தத்தை நம்ம எப்படி அதிகரிக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். நிறைய இருக்குது அதுக்கான வழிகள். நம்ம வந்து பழம் சாப்பிடலாம், பழங்கள் சாப்பிடலாம், கீரை சாப்பிடலாம், பச்சை கா காய்கறிகள் வந்து பச்சையாக சாப்பிடலாம். கேரட், பீட்ரூட் ஸ்பெஷலி ரத்தம் ஊறுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட் வந்து ரொம்ப நல்லது. பொரியல் பண்ணி சாப்பிடலாம், ஜூஸாக சாப்பிடலாம். ஜூஸ்னா ஒன்றும் இல்லை, ஒரு பீட்ரூட்டை கட் பண்ணி போட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக அதில் மில்க், சுகர் கூட வேண்டியது இல்லை, ஏன்னா பீட்ரூட்ல இருக்கு இதே போதும். லைட்டாக தேவையான சுகர் போட்டுக்கலாம், இல்லைன்னா இல்லை கொஞ்சம் லிட்டில் மில்க் இதை ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு ஸ்ட்ரெயின் பண்ணி நம்ம குடிச்சா நல்லா இருக்கும். டெய்லி வந்து இதை நம்ம ரொட்டீனாக பண்ணணும். டெய்லி எடுக்கிறதுக்கு இதாக இருந்துச்சுன்னா டெய்லி ஒரு நாளைக்கு பீட்ரூட், ஒரு நாளைக்கு கேரட், ஸோ இந்த மாதிரி நம்ம மாற்றி ஒரு நாளைக்கு ஆப்பிள் ஜூஸ், ஒரு நாளைக்கு ஆரஞ்சு ஜூஸ், ஒரு நாளைக்கு ஸ்வீட் லைம், ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு வகையான ஜூஸ் எடுத்துக்கலாம். ஸ்பெஷலி ரொம்ப நல்லது பார்த்தீங்கன்னா கேரட்டும் பீட்ரூட்டும் நம்ம ஜூஸாக எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது, ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். ஹார்லிக்ஸ், பூஸ்ட் இந்த மாதிரி குடிச்சோம்னா நமக்கு ஹெல்த்தியாக இருக்கும், நமக்கு இம்யூனிட்டி பவர் அதிகமாக இருக்கும், நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து பிளட் வந்து இதாகும் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த இதெல்லாம் இல்லை, கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக அந்த இது கிடைக்கும். Thank you.